بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் உரித்தாட்டுமாக. சத்தியத்தின் சீடர் சன்மார்க்க போதகர் எம்பெருமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் மற்றும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் எல்லோரும் மீதும் உண்டாகட்டுமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டங்களில் நம்மவர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எதை செய்தால் ஹலால், இதை செய்தால் ஹராம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றதே ஒரு எளிமையான ஒரு ஈஸியான ஒரு மார்க்கம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் கூறுகின்றான், இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்பது ஒரு இஸ்லாமே. இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்பவருக்கு முஸ்லீம் என்று அல்லாஹு தாலா. பெருமையானவர்களே, அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய மார்க்கம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் எப்படி வாழ வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கை சீராக சிறப்பாக எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வாழுவதற்கு ஒவ்வொன்றாக வகுத்து தந்திருக்கின்றது. அதையெல்லாம் விட்டுவிட்டு நம்மவர்களோ சாதகமானதை ஏற்று பாதகமானதை விட்டு செல்கின்றோம். குறிப்பாக நம் கொள்கை சொந்தங்களாலும் கூட சில விஷயங்களை அசட்டையாக விடுகின்றோம். உதாரணத்தை எடுத்துக்கொண்டுமேயானால் திருமணத்தை எடுத்துக்கொள்ளலாம். வரதட்சணை இல்லாத, ஆடம்பரம் இல்லாத ஒரு திருமணம் நடந்திருக்கு என்று சொன்னால் அது நபி வழி திருமணம் மட்டும்தான் சகோதரர்களே. ஆனால் மக்களுக்கு மத்தியில் நடக்கின்ற திருமணத்தை எடுத்து பார்த்தால் அல்லாஹ் திருமணமா அல்லது திருவிழாவா என்று அந்த திருமணத்தில் ஆடம்பரங்களும் அனாச்சாரங்களும் நடந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த திருமணத்துல செலவழிக்கின்றது ஒரு ரெண்டு விஷயம், ரெண்டு விஷயத்துல செலவழிக்கலாம் என்று சொல்றாங்க.
அந்த பெண்ணுக்கு மகர் கொடுப்பது, மகர் கொடுக்கிற விஷயத்திலும் செலவழிக்கலாம். அதுக்கடுத்து வலிமாவுல மகர் கொடுப்பதில் நீங்கள் அதிகமாக செலவழிங்க, வலிமாவுடைய செலவை நீங்க குறைச்சிக்கங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்றைய காலத்தில் எப்படி பண்ணீங்கன்னா என்று சொன்னால், அந்த பெண்ணுக்கு மகர் கொடுப்பதோ 10,000 ரூபாயோ இல்ல 25,000 ரூபாயோ மட்டும் அவர்கள் மகர் கொடுக்கிறார்கள். ஆனால் வலிமாவை 1 லட்சம் 2 லட்சம் என்று அந்த வலிமா செலவை அதிகரித்து வீண் செலவு செய்கின்றார்கள். சகோதரர்களே, ஒரு திருமணத்தில் அஸ்திவாரமாக இருப்பது மணமகனையும் மணமகளையும் தேர்வு செய்வது மட்டும்தான். ஆனால் நம்மவர்கள் எப்படி தேர்வு செய்வது என்று சொன்னால், அந்த பெண்ணிடம் காசு பணம் இருக்கின்றதா, அந்த பெண்ணிடம் சொத்து சுகம் இருக்கின்றதா, அந்த பெண்ணிடம் பங்களா இருக்கின்றதா, காரு பைக்கெல்லாம் இருக்கின்றதா என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பெண்ணிடம் தீன் இருக்கின்றதா, அந்த பெண் தீன் கற்றுக்கொண்டவளாக இருக்கின்றார்களா, அந்த பெண் ஒழுக்கமானதாக இருக்கிறாளா என்றெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் 4 நோக்கத்திற்காக திருமணம் முடிக்கின்றாள். என்னங்க, 4 நோக்கத்திற்காக திருமணம் முடிக்கின்றாள். அவளது முதலாவது நோக்கம் அவளது குடும்ப பாரம்பரியத்திற்காக, இரண்டாவது நோக்கம் அவளது செல்வத்திற்காக, மூன்றாவது நோக்கம் அவளது அழகிற்காக, நான்காவதாக சொல்லப்படுகிறது அவளது மார்க்க நல்லொழுக்கத்திற்காக. மார்க்க நல்லொழுக்கம் தெரிந்தவளை, மார்க்கத்தை அறிந்தவளை நீ மனமுடித்துக்கொள், இல்லையே உன் இரு கால்களும் துண்டிக்கப்பட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். திருமணம் முடிக்கிறது இல்ல, ரெண்டு உறுப்புகள், நம்முடைய ரெண்டு உறுப்புகள் பாதுகாக்கப்படுது என்று யாராவது தெரியுமா? திருமணம் முடிச்சிட்டா ரெண்டு உறுப்பு பாதுகாக்கப்படுது. ஒன்று அல் ஃபர்ஜ், மர்மஸ்தனம் பாதுகாக்கப்படுகிறது. இன்னொன்று அவனுடைய கண்ணு பாதுகாக்கப்படுகின்றது. அந்நிய பெண்ணை பார்ப்பது ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிச்சயமாகாமல் ஒரு பெண்ணை பார்ப்பதோ, ஒரு பெண்ணை சந்திப்பதோ, அல்லது ஒரு பெண்ணை மொபைலில் சேட் செய்வதோ இது எதுவும் ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள்.
அது இவனே சொல்றியான்.
சகோதரர்களே, அன்பானவர்களே, நம்ம அவர்களுக்கு சாலிகான மனைவி அல்லாஹு தஆலா அமைத்தருவானாக. ஏழ்மையான திருமணம் நடத்துவதற்கு, நபி வழி திருமணமாக நடத்துவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.